வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசி அதிபதி குரு எட்டில் வந்து உச்சமாகிறது. எட்டில் ஒரு கிரகம் உச்சமானால் வீடு, சொத்துக்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது கொஞ்சம் டென்ஷனான விஷயந்தான். அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி வந்து நாலில் வக்கரமாக இருக்கும்போது பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை, கொஞ்சம் பிடிவாதமாக பேசு பேசுவீங்க. ஸோ மற்றபடி வந்து முயற்சிகளும் சின்ன சின்ன சோம்பேறித்தனம் இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய சொத்துக்கள், பெரிய வண்டி வாகனம் வாங்கணும்னு சொல்லிட்டு நமது தகுதிக்கு மீறி ஏதாவது பெரிய சொத்தை வாங்கணும், வண்டியை வாங்கணும்னு சொல்லிட்டு சுட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐந்து மற்றும் பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் அது வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், குழந்தைகளால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜங்கிற ஒரு விஷயம். ஏன்னா செவ்வாய் இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது திடீர் நடக்காத ஒரு விஷயங்கள் நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள், திடீர் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏழாம் அதிபதியான புதன், ஸோ ஏழாம் அதிபதியான புதன் பத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல வேறு ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், கொஞ்சம் பேராசை தூண்டுறமான விஷயங்கள் திங்கள் செவ்வாயில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே லாபமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களது ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கும் பெரிய லாபங்கள் இருந்தாலும் மன உளைச்சலை அடிக்கடி கொடுக்கும். அவங்க பேசுகிறது நடவடிக்கைகள் சின்ன சின்ன மன உளைச்சல், அதாவது தந்தை சார்ந்த விஷயங்களிலும் வெளிநாட்டிலும் சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் அதிபதியான புதன், பத்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா பத்திலே ஆட்சி இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி, சூரியன் ஒன்பதாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கணும் பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் சூரியன் அங்கே நீச்சமாக இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களில் சின்னதாக ஒரு மன உளைச்சலையும் மன காயங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள், சந்திரன் எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து தொழில் ரீதியான விஷயங்களை திங்கள் செவ்வாய் சின்ன மன உளைச்சல் இருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாமே லாபமாக முடியறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் மற்றும் பன்னெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் பதினொன்றில் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீத ராஜயோகங்கள் அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ நடக்காத ஒரு விஷயங்கள் திடீர்னு நடக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளோட வெற்றிகள் திடீர்னு ஒரு நல்ல ஒரு வெற்றி, நல்ல சந்தோஷங்களையும் குதூகலைகளையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ தனுசு லக்னமாக வந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள், ராகு மூன்றில் உள்ள ராகு இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது மூன்று எட்டு நாளே தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸஸ், தேவையில்லாத ரொம்ப எமோஷன்ஸான விஷயங்கள் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரவங்களும் ஒரு மன உளைச்சலோ இல்லை கற்பனையிலே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ ஒரு மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதி நான்காம் அதிபதி ஏழில் வந்து எட்டில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், தாயாருடைய விஷயங்களும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக வந்து சனி தசாபதி இரண்டு மூன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை சம்பந்தமான விஷயம் சின்ன மன உளைச்சல் வந்து சரி அது சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. மற்றபடி தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்தனை பத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வெற்றி, நல்ல வெற்றிகரமாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது வழக்குகள் திடீர்னு முடிகிறதுக்கான வாய்ப்புகள், தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள், சுக்கிரன் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றில் இருக்கிறது வந்து அதுவும் பரிவர்த்தனையில் இருக்கும்போது நல்ல அற்புதங்கள், வேலையில் திடீர் மாற்றங்கள், திடீர் வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் சிறப்பாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு அற்புதமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நட்சத்திர பொருத்தம் தேவையா அப்படிங்கிறது தான். ஸோ பேசிக்காக இந்த நட்சத்திர பொருத்தங்கிறது வந்து ஒரு சில மேஜரான விஷயம், அதாவது வந்து தாராபலங்கிற ஒரு விஷயத்தை வச்சும் ரஜ்ஜு சம்மந்தமான விஷயங்களை வச்சு தான் மேஜராக பார்க்குறது. ஸோ ரஜ்ஜுங்கிறது பார்க்கணும், அது ஓகே. பட் தாராபலன்களில் வந்து பார்க்கும்போது சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ், சின்ன சின்ன ஒரு கான்ட்ரவர்சிஸ் இருக்குன்னா இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் அதை ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுதுன்னா அப்படிலாம் ரொம்ப பெருசாக பார்க்கணும் அவசியம் கிடையாது. பட் இந்த நட்சத்திர பொருத்தங்களை இல்லாமல் நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது தசா புத்தி பொருத்தங்களை தான் மேஜராக பார்க்கணும். ஏன்னா வந்து இது தசா புத்தி பொருத்தங்கள் வந்து பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திர பொருத்தங்கள் ரொம்ப பெருசாக எடுபடுறது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நிறைய ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒரு நட்சத்திர பொருத்தம் இல்லாத தம்பதிகள் கூட ரொம்ப அந்யோன்யமாகவும் சந்தோஷமாக இருக்காங்க. அது வந்து நம்ம போய் ஜாதகம் எடுத்து பார்க்கும்பொழுது அது பார்த்திங்கன்னா அவங்களுடைய தசாபுத்திகள் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அவங்க கிரகங்கள் வந்து இவங்களுக்கு சந்தோஷத்தையும், இவங்களுக்கு கிரகங்கள் வந்து ரொம்ப ஒரு ஒரு கம்பேரிட்டிவாக ரொம்ப அழகாக ஒரு ஆதர்ச தம்பதிகளாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை இந்த தசாபுக்திகள் அமைச்சு கிடைக்கிறது தான் ரொம்ப உண்மையான விஷயம். அது தசாபுக்தியில் மட்டும் இல்லாமல் தசாபுக்தியில் இருக்கிற அந்த நட்சத்திர நாதர்களும் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும்போது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஸோ அதனால் வந்து நட்சத்திர பொருத்தம் பார்க்கணுமானா நட்சத்திர பொருத்தம் வந்து ரொம்ப பெருசாக பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு மீதியெல்லாம் வந்து நீங்கள் ஜென்ரலாக கொஞ்சம் முன்ன பண்ணதாலும் தசாபுத்தி அந்தரங்கள் ரெண்டு பேருக்குமே கான்ஃப அதாவது அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி அந்தரங்கள், ஒரு ஆணுக்கு வந்து ஒரு தசாபுத்தி அந்தரம் நடக்குது, அது பெண்ணுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டாக தசாபுத்தியாக நடக்காமலோ, அதே ஒரு பெ பெண்ணுக்கு வந்து இது ஒரு தசாபுத்தி அது ஆணுக்கு வந்து ஒரு ஆறு எட்டாக இல்லாமல் இருக்கிறத பார்த்துக்கணும். அவ்வளோதான். இதுதான் ரொம்ப மேஜர். அது மட்டும் இல்லாமல் கேது ராகு இது மாதிரி தசாநாதர்கள் மேலே நடக்கும்போது அதுவும் தேவையில்லாத சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் உருவாக்கும். மற்றபடி வக்கரகிரகங்கள் வக்கரகிரகங்கள் ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகத்துக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மேஜராக பார்க்கணும் ஒழிய ரொம்ப வந்து இந்த இதை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகம் நல்ல ஒரு நட்சத்திர பொருத்தம் இருக்குது, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு வந்த பொருத்தங்கள் நிறைய டைவர்ஸ்க்கு போயிருக்கு. ஏன்னா என்னடா கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு, ஏன் இந்த பொருத்தம் இந்த மாதிரி ஆயிருக்குன்னு பார்க்கும்போது அவங்களுடைய தசாநாதர்கள் வந்து இவருடைய லக்னத்துலேருந்து பார்க்கும்போது அந்த பொண்ணுடைய தசாநாதர்கள் இருக்கிற இடம் ஆறு எட்டாகவோ, ஆறாம் இடம் ரொம்ப அந்த டைவர்ஸுங்கிற விஷயத்தை வந்து அது அது மாதிரி நட்சத்திராதிபதியும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் இடத்தோடைய சிக்னிஃபிகண்ட்டில் போகும்போது கண்டிப்பாக ஒரு பிரிவை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி ஒரு தசாபுக்திகளும் கூட பார்த்திங்கன்னா ஒரு தசாபுத்தியில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றிகளும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்குற ஒரு நல்ல தசாபுத்தியாக இருந்தாலும் அவருக்கு நல்லாயிருக்கும், பட் அவரை சார்ந்த ஒரு சிலருக்கு அது மைனஸாகவும் இருக்கும். ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா ஒரு பெரிய பணக்காரராக இருப்பார், பட் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையால் ஒரு சின்ன தலைவலிகள் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். சில பேர் வந்து பெரிய கோடி கோடியாக பணங்களை அள்ளி கொடுக்குறது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துரும், ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நட்சத்திரங்களை வச்சு நட்சத்திர பொருத்தம் ஒர்க் பண்ணோம்னா அப்படி ஒர்க் பண்ணுறது இல்லை. தசா புத்தி அந்தரங்களை வச்சு பொருத்தம் பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுதுங்கிறத சொல்லிவிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.